இன்றைய தத்துவம்: நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம் நம்பிக்கையுடன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நவம்பர் 29ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி.
12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த பெண்களுக்கு நல்ல வரன் அமைய போகிறது. குடும்ப சம்பந்தப்பட்ட சொத்துக்களின் பிரச்சனைகளுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசி முடிவுகளை எடுப்பீர்கள். அந்த முடிவுகள் நல்ல முடிவுகளாக அமைய போகிறது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். மனைவிகள் கணவன் வீட்டாருடன் ஒன்று சேர போகிறீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளப் போகிறார்கள். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். உங்களுடைய உடல் நலனும் முகமும் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகள் கணவரிடம் முன்கோபத்தை காட்ட வேண்டாம். பொறுமையை கையாள்வது மிகவும் அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கடகராசி அன்பர்களே, குடும்ப தலைவிகளுக்கு கணவனின் உடல்நிலை பற்றிய கவலை வந்து போகும். இளம் பெண்கள் தாங்கள் சேர்த்து வைத்திருந்த தொகையை ஆபரணமாக மாற்றி மகிழ்வீர்கள். சுய தொழில் செய்பவர்களுக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபாரிகள் தங்களின் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அவர்களுடன் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளுக்கு வெளியூர் சென்று படிப்பதற்கான ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு.
கன்னி ராசி அன்பர்களே, இறை வழிபாட்டால் நன்மை நடக்கும். யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். மனக்குழப்பங்கள் ஏற்பட நேரிடும். எனவே முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். துலாம் ராசி அன்பர்களே, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். கலைத்தொழில் செய்பவர்களுக்கு பாராட்டுகள் குமியும். உங்கள் உடல் நலன் மேம்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். கலைத்தொழில் செய்பவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வரக்கூடும். குடும்ப தலைவியின் மாமியார் தங்களிடம் இன்று அன்பாக நடந்து கொள்வார்கள். தேகம் பளிச்சிடும். உங்கள் வியாபாரத்தின் லாபத்தை இரட்டிப்பாக இணையதளத்தில் விளம்பரம் செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உறவினர்களுடன் நீங்கள் திருமண சம்பந்தம் செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து செல்வீர்கள். பெண்கள் சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். மாணவர்கள் படிப்பு மற்றும் விளையாட்டுத் துறையில் மேன்மை அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மகர ராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு இன்று அதிக ஆர்டர்கள் வரும். மனைவிமார்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதற்கு உங்கள் கணவர்கள் உதவியாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை குறையும். குடும்ப தலைவிகளுக்கு செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். மாமியார் மருமகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் கடனில் ஒரு பாதியை இன்று அடைத்து விடுவீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். மீனராசி அன்பர்களே, இன்று சுறுசுறுப்பு அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் மேலோங்கும். உங்களின் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களால் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.